Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பயனுள்ள இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான ஒரு தெளிவு கிடைக்கிறது அப்படின்னுட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்துட்டு தான் இருக்குது. நம்மளுடைய சேனல் க்ரோத்தும் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அதன் பிரகாரம் இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் நாம் பேச போகிறோம். ரெண்டு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ஸோ பொறுமையாக கேளுங்க, நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தெரிந்து கொள்வீங்க. முதல் டாபிக் என்ன அப்படின்னா, எந்த நேரத்தில் நீங்கள் இல்லறம் வைத்து கொள்ள வேண்டும், இதை பற்றி ஃபஸ்ட்டு பார்ட் இருக்குது. ரெண்டாவது பார்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் ஆண்கள் உச்சமடையாமல் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு என்ன வழி? இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். நான் பெருமைக்கு சொல்கிறேன்னு இல்லைங்க, கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த தகவல்களை உங்களுக்கு யாரும் அவ்வளவு சீக்கிரம் சொல்லிவிட மாட்டார்கள். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்களும் தெளிவடைஞ்சிக்கோங்க. ஃபுல்லாக பார்க்கறதுனால எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? நிறைய ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்தில் இல்லறத்தை வைத்து கொண்டால் அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபடலாம், அதே மாதிரி இந்த எழுச்சி அதிக நேரம் இருக்கும், அதே மாதிரி அந்த ஸ்டாமினா அதிக நேரம் இருக்கும், சீக்கிரம் திரவம் வெளிவராமல் செய்வதற்கு எவ்வளவு எந்த டைமிங் வந்து கரெக்டான நேரம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக வாக்ஷாயனரினுடைய வாக்ஷாயனரினுடைய விஷயங்களை வந்து நாம் எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய தகவல்களை அவர் வந்து சொல்கிறார். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு நேரமோ காலமோ சூழ்நிலையோ எதுவுமே கிடையாதுங்கிறார். எந்த நேரத்தில் இரு மனம் ஒன்றாக சேர வேண்டும் என நினைக்கிறதோ அப்போது இரு மனமும் உடலும் சேர வேண்டும் அப்படிங்கிறார். பட் ஆனால் நினைத்த நேரத்தில் ஈடுபடக்கூடிய அந்த ஒரு திறன் இருந்தாலும் கூட, அதாவது மனிதன் ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது இந்த உலகத்துக்கு. என்ன சொல்ல போனால் உலகத்துக்கு அந்நியமானவன் யாருன்னா மனிதன் தான். கடைசியாக தோன்றின உயிர்னா நாம தான், மனிதன். நமக்கு முன்னாடியே எல்லா உயிரினமும் தோன்றிடுச்சு. நம்ம ஒரு கரப்பாம்பூச்சி பார்க்குறோம், அடிக்கிறோம். ஆக்சுவலாக கரப்பாம்பூச்சி தான் நம்மளை அடிக்கணும், அதுக்கு அந்த சக்தி இல்லை பாவம். ஏன்னா கரப்பாம்பூச்சி மனுஷன் தோன்றதுக்கு என்ன, டைனோசருக்கு முன்னாடியே கரப்பாம்பூச்சி தோன்றிடுச்சு. உலகத்தின் தொடக்கத்தில் தோன்றிய உயிரினமாக கரப்பாம்பூச்சி சொல்கிறோம். சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாமே அப்போ அதாவது நம்ம தோன்றத்துக்கு முன்னாடி பல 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 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே அது தோன்றிடுச்சு. அதனால் மற்ற உயிரினங்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு நாய் இருக்குது, ஒரு பூனை இருக்குது, அது என்ன நேரம் காலம் டைம் வச்சுக்கிட்டா ஈடுபடுது. அதுக்கான அதுக்கான இணை கிடைக்கும் போது அது ஈடுபடுது. ஆனால் மனிதன் வந்து கொஞ்சம் இதில் மாறுபட்டவன். அவனுக்கு இந்த ஆறாம் அறிவுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை வச்சு அவனுக்கான விஷயங்களை இன்னும் ஒரு அழகுபடுத்திக்கிறதுக்கும் இன்னும் ஒரு அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை அவன் தேடுறான். சரிங்களா? இப்போ சாப்பிட்றோம், அந்த சாப்பிட்ற சாப்பாடை பச்சையாகவே சாப்பிட்லாம். ஆனால் சமைச்சு சாப்பிட்டோம்னா ஒரு டேஸ்ட்டு, சமைச்சு சாப்பிட்டோம்னா ஈஸியாக ஜீரணமாகும், நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி மனிதன் அதை வந்து தனக்கு ஏற்றார் போல மாற்றிக்கிறான். சரிங்களா? அதில் ஒன்று தான் இந்த இல்லறம்ங்கிற விஷயத்துக்குள்ளேயே நாம் வரும் பொழுது, இல்லறத்தை வந்து நீங்கள் எந்த டைமிங் வேணாலும் ஈடுபடலாம் அப்படின்னாலும் கூட சில நேரங்களில் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு ஈடுபாடு வேணும், அதிகப்படியான நேரம் வேணும், எழுச்சி நிலை வந்து குறையக்கூடாது, நல்லா டெம்பராக இருக்கணும். சில நேரங்கள் ஆண்கள் சொல்லுவாங்க, சுருங்குதுங்க, அவங்களுடைய அந்த உறுப்பு வந்து எழுச்சி அடையுது அப்படியே சுருங்கிடுது, எழுச்சி அடையுது அப்படியே சுருங்கிடுது. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஃபுல்லாக மைண்ட் ரீதியான விஷயம்னு வச்சுக்கோங்க. பட் இதையும் நாம் இயற்கையான முறையில் இல்லை வராதபடி தடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து அதிகப்படியான நேரம் நீங்கள் வந்து மருந்து மாத்திரைகளினுடைய உதவி இல்லாமல், நீங்கள் எந்த டேப்லெட்டும் நீங்கள் சாப்பிட்ணுங்கிற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் செய்யணுங்கிறது இல்லை. இயற்கையான முறையில் நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு வழி அப்படின்னு பார்க்கும்போது, விடியற்காலை நேரத்தில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவது என்பது சிறந்ததாக இருக்கும். கரெக்டாக இருக்கும். விடியற்காலைன்னா என்ன டைமுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடியற்காலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஒரு அஞ்சு அல்லது அஞ்சரை மணிக்குள்ளார, அதாவது இன்னும் சொல்ல போனால் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு தமிழில் சொல்லுவாங்க. ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு அதை பற்றி தெரியும். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு கோல்டன் டைம் அப்படின்னு சொல்லலாம். அது என்னங்க கோல்டன் டைம் அப்படின்னா, இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன செய்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். சிலர் இதை கேட்டவுடனே ஆச்சரியம் அடையலாம், உண்மையாங்க பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும். அந்த காலத்தில் இந்த நேரத்தை வித்யா நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் புது விஷயங்களை படிக்கிறதுக்கும் படித்த விஷயங்கள் மறக்காமல் மனதில் பதிகிறதுக்கும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா படிக்கிற பிள்ளைகளை வந்து விடியற்காலை எந்திரிச்சு படி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான காரணம்னா இதுனா இதுதான். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற டைமிங்கே இந்த நேரத்துக்கு இருக்குது, இந்த பேரே இருக்குது. அது என்னங்க பிரம்ம முகூர்த்தம்னா, பிரம்மன் அப்படிங்கிறவர் படைக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர். அவர் தான் பார்த்தீங்கன்னா சிருஷ்டிப்பவர் அப்படின்ட்டு பேர். உலக உயிர்களை தோற்றுவிப்பதும் அவர்தான், அதுக்கான விதியை நிர்ணயம் செய்யறதும் அவர்தான். அப்பேற்பட்ட அந்த பிரம்ம தேவனினுடைய வேலை என்ன? உயிர்களை உருவாக்குறது. யார் மூலமா உருவாக்குறாரு? உலக உயிர்கள் மூலமா இனப்பெருக்கம் அப்படிங்கிற விஷயத்தை உட்புகுத்தி அதன் மூலமாக வந்து அந்த சிருஷ்டிக்கிற வேலையை அவர் செய்கிறார். ஸோ அதனால தான் சொல்லுவோம், கலவி கொள்வது அப்படிங்கிறது ஆணும் பெண்ணும் அந்த அந்த இணைவு அப்படிங்கிறது புனிதமான விஷயம், தெய்வத்தின் செயல் அப்படின்னு அதை சொல்றாங்க. இறைவனுக்கு உண்டான செயல். ஒரு உயிரை நீங்கள் உருவாக்குகிறீர்கள், அப்போ நீங்களே இறைவனாகிறீங்க. அதான் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனும் கடவுளாகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு இதுதான் அர்த்தம். சரியா? அதே மாதிரி கோயில்ல சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் இணைவானதை போல சிற்பங்கள் எல்லாமே இடம் பெற்றிருக்கும். அது பார்த்துட்டு பல பேர் சொல்லுவாங்க, முகம் சுளிப்பாங்க, இது என்னங்க இது கோயிலெல்லாம் இப்படி இருக்கு, என்ன எப்பா ரொம்ப இதா இருக்கே அப்படிம்பாங்க. Because அது வந்து முகம் சுளிப்பதற்கான சின்னங்கள் அல்ல. அது வந்து ஒரு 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 இறைவனினுடைய வேலையை செய்யக்கூடிய ஒரு செயல். அது அது அருவருப்பானதல்ல, அசிங்கமானதல்ல, அது ஒரு சிருஷ்டிக்கிற தொழில் அப்படிங்கிறத உருவகப்படுத்துறதுக்கும், அது இல்லைன்னா உலகத்துல எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த. இனப்பெருக்கம் அப்படிங்கிற விஷயம் நின்று போச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? உலகத்துல உயிர்களே இருக்காது. வெறும் பூண்டு புல்லு தான். அது பூண்டு புல்லு வந்து வளரும்னாலும் அதுக்குள்ள அது இனப்பெருக்கம் செஞ்சுக்கணும். அது உங்களுக்கு தெரியும் தானே. இந்த இந்த செடிகள்லாம் இருக்குது இல்லைங்க, இதுவும் இனப்பெருக்கம் பண்ணும். ஸோ அப்படி பார்த்தா இனப்பெருக்கம் நின்று போச்சுன்னா வெறும் கல் மண்ணு தான் இருக்கும் இந்த இந்த உலகத்தில். அதனால் அதுதான் எல்லாத்துக்குமே ஒரு ஆதாரமானது. அதனால தான் கோயில்களில் அதை சிற்பமாக வடிவமைச்சாங்க, இறைவனுக்கு இணையானதாக வடிவமைச்சாங்க. ஏன்னா இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், இந்த விடியற்காலை நேரத்தில் ஆணும் பெண்ணும் இணைகிறார்கள் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு விஷயம், நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். எந்த விதமான எந்த விதமான தடங்களும் இல்லாமல். சீக்கிரமாக வெளியேறுது, டெம்பரில் ப்ராப்ளம் வருது, ரொம்ப நீர்த்து போய் வருது, உயிரணுக்களில் பிரச்சனை இருக்குது, ஸ்டாமினா இல்லை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து ஆண்கள் சொல்லுவாங்க, எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க. அத்தனை பிரச்சனைகளையும் இந்த ஒரு நேரம் மட்டும் போதும். இந்த ஒரு நேரம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும் நீங்கள் இணைந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இது அத்தனை பிரச்சனையுமே தீந்துரும். நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க, நீண்ட நேரம் உங்களுக்கு வெளிவராது, உயிரணுக்கள் நல்லா இருக்கும், நல்ல டெம்பர் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இல்லறம் எப்போனாலும் ஈடுபடலாம், எப்படினாலும் ஈடுபடலாம். பட் ஒரு நல்ல ஒரு டெம்பரா, ஸ்டாமினாவாக, நல்ல ஒரு ஆக்டிவாக ஈடுபடுறதுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்பது சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? அதான் விடியற்காலை சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா, நீண்ட நேரம் இல்லறத்துல ஈடுபடுறதுக்கு என்ன வழி? இதுவும் பல ஆண்கள் நம்மகிட்ட கேட்டு புலம்பி தள்ளுவாங்க. நம்மகிட்ட கேட்கறதோட இருக்க மாட்டாங்க, புலம்புவாங்க. என்னன்னா, சமீபத்தில் ஒருத்தரை பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு டேப்லெட் வாங்கி வச்சுக்குவாராம். அந்த நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு அதை நாலாக உடச்சி வச்சுக்குவாராம். வாரத்துக்கு நாலு நாள் ஈடுபட்டு வரான், கால் கால் மாத்திரை போட்டுக்கு வரான். நான் கேட்டேன், இந்த டேப்லெட் எங்கெங்க வாங்கினீங்க, எந்த மருத்துவருடைய பரிந்துரைப்படி வாங்கினீங்க, இந்த டேப்லெட் என்னெல்லாம் செய்யணும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு அதனோட விஷயங்களை சொன்ன வெட்டி அவர் ஐயோ இப்படிலாம் இருக்குதுங்களா சாமி, எனக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் இப்படியே பெச்சாமல் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டார். ஆக்சுவலாக என்னன்னாங்க, ரத்த ஓட்டம், பிளட்டுடைய அந்த இயக்கம் அது ரொம்பவே முக்கியம். இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா பிளட்டு வந்து நல்லா ஃபோர்ஸ் ஆகணும், நல்லா வேகமாக போகணும். இந்த பிளட்டை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கான வேலை செய்கிறது இதயம். இதயம். ஸோ நீங்கள் வந்து ஒரு அதிக நேரம் இப்போ நீங்கள் டேப்லெட் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பலம் வரும், ஒரு அசுர பலம் வரும். ஆ ஒரு அதான் சொல்கிறாங்களே நூறு குதிரை பலம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த நூறு குதிரை பலம் கிடக்கிறதுக்கு அந்த பிளட்டு எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும், அப்போது எந்த அளவுக்கு அந்த இதயம் வந்து பம்ப் பண்ணும், கொஞ்சம் நினச்சி பாருங்க. இதயம் அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக பம்ப் பண்ணுது பிளட்டை அப்படின்னா இதயத்துக்கு எவ்வளோ வேலை. ஸோ இந்த டேப்லெட்ஸ் மோஸ்ட்லி இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கொடுக்கக்கூடிய டேப்லெட். அதை நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு பயன்படுத்தாமல் செகண்ட் விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க. ஆக்சுவலாக முக்காவாசி மருந்துகள் அப்படித்தான், அதுக்காக பிரச்சனைக்கு தயாரிக்கப்பட்டதற்கு தாண்டி மற்ற விஷயத்துக்கு அது யூஸ் ஆகிறதுக்கு பயன்படுத்திக்குவாங்க. சரிங்களா? ஸோ வந்து இந்த இதயம், இந்த அந்த டேப்லெட் நீங்கள் சாப்பிடும்போது ஒரு சரியான பரிந்துரை இல்லாமல், வழிகாட்டுதல் இல்லாமல் டேப்லெட்டை நீங்கள் எடுக்கும் பொழுது இதயத்துக்கு ரொம்ப அது ஃபோர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதயம் வந்து ஒரு ஃபோர்ஸாக செயல்படுது, இதயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இயங்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஃப்யூச்சரில் வர வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ரத்தத்தில் அந்த சிகப்பணுக்களினுடைய குறைவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நரம்புகள் தளர்வாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது இல்லாமல் உளவியல் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வாய்ப்பு உண்டு வருவதற்கு. அது என்னங்க உளவியல் ரீதியான பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த டேப்லெட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சில நாட்கள் கழித்து இந்த டேப்லெட் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, இந்த பக்கம் மாத்திரை போட்டாதான் இங்கே வேலை செய்யும் அப்படிங்கிற மைண்டு செட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
சரிங்களா? இது நீங்கள் கேட்குறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், ஓ இப்படிலாம் வருமா அப்படின்னுட்டு. பட் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இந்த டேப்லெட்டையே ரெகுலராக யூஸ் பண்ணி அதுக்கு அடிக்ட் ஆன் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு சடன் பீரியடில் இந்த டேப்லெட்டை போடாமல் உங்களால் எதையுமே செயல்பட முடியலைங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. டேப்லெட் இங்கே போட்டால் தான் அங்கே எல்லாமே வேலை செய்யுது, அந்த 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 ஒரு எண்ணமே தோன்றுதுங்கிற ஒரு நிலைக்கு வர மாதிரி ஆகிடும். சில நேரங்களில் டோசேஜ் நீங்கள் வந்து அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே மருந்துகளை நம்ம ரெகுலராக எடுக்கும்போது சில டைம்ஸில் அந்த டோஸ் வந்து உடலுக்கு பழகிடுச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் அதிகமான டோஸ் கேட்கும். சரிங்களா? ஸோ அதை நம்ம டோஸை அதிகப்படுத்தும் போது உடலுக்கு அது வேறு மாதிரியான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ நாளடைவில் நீங்கள் ஒரு மாத்திரை போடுறவங்க ரெண்டு மாத்திரை போடணும், ரெண்டு மாத்திரை போடுறவங்க மூணு மாத்திரை போடணும். இதனால் வந்து அதாவது உடலோட உடலுக்குள்ளே வந்து என்ன நடக்கணுமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். பட் உங்களுடைய மைண்டும் உங்களுடைய வெ வெளிப்புற உடலும் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும், இன்னும் கொஞ்சம் டோஸை கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் சாப்பிடும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் நீங்கள் அப்புறம் உடனே கேட்கலாம், அப்படின்னா மருந்து மாத்திரையே இந்த பிரச்சனைக்கு நாம் எடுத்துக்க கூடாதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கலாம். சில நேரங்களில் உடல் உபாதைகள் காரணமாக பிளட் சுகரு, ப்ரெஷர் இதெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுறது இந்த எழுச்சி தான். உறுப்பு வந்து எழுச்சியே அடையலை அப்படிம்பாங்க. சுகரு ப்ரெஷரை செக் பண்ணுங்கம்மோ, ப்ரெஷரும் சுகரும் அதிகமாக இருந்தால் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுறது அதுதான் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வைரல் ஃபீவர் அப்படின்ட்டு ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி காய்ச்சல் வரும். ஒரு ப ஒரு ஒரு மாதம் கூட காய்ச்சல் போகாமல் இருக்கும், வைரல் ஃபீவர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சமயங்களில் அது வந்து அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் அதை தூண்டி விடுறதுக்கு, ஒரு தீபம் ரொம்ப கம்மியாக எரியுது, ஸோ அந்த திரியை ஒரு குச்சி வச்சு அப்படியே இழுத்து வர்றீங்கல்ல, அந்த மாதிரி தூண்டி விடுறதுக்கு உங்களை வந்து அந்த தூண்டுதல் கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட் பயன்படும். அதுவும் முறையான மருத்துவரை அணுகி, முறையாக இதுக்கான ம இதுக்கான மருத்துவர்களை அணுகி, சரிங்களா, அவங்க கிட்ட மருந்துகளை வாங்கி அவங்களே சொல்லுவாங்க எத்தனை நாள் சாப்பிட்ணும், எவ்வளோ டோஸில் சாப்பிட்ணும் அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. அதன்படி சாப்பிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது இல்லாமல் நார்மலான ஒரு இளைஞன் நீண்ட நேரம் ஈடுபட வேண்டும் என ஆசை இருந்தால் அதற்கு ஒரு மெத்தடு நான் சொல்லித்தரேன். இந்த மெத்தடு வந்து ரொம்ப ரொம்ப பழைய மெத்தடு தான். நான் நம்ம சேனல்லையே நிறைய முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேட்குறவங்களுக்கு கூட சபா இவர் இன்னும் அந்த மெத்தடை விடவே இல்லையா, சும்மா சும்மா திரும்ப திரும்ப இந்த மெத்தடை சொல்லிக்கிட்டே இருக்காரு, எங்களுக்கு தலைவலிக்குதுங்க அப்படிங்கிற லெவலுக்கு கூட நீங்கள் இங்கே ஆகலாம். பட் இருந்தாலும் நல்ல எஃபெக்டான விஷயத்த ஒரு முறை இல்லை ஆயிரம் முறை சொன்னாலும் தப்பில்லை.
சரிங்களா? எஃபெக்டான ஒரு பயனுள்ள விஷயத்த பத்து முறை சொன்னாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் ஒன்றும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? விளக்கெண்ணெய் இது வந்து கிராமங்களில் கொட்டமுத்து எண்ணெய்ன்னு சொல்லுவோம், ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு இருவேறு பெயர்கள் உண்டு. நல்ல திடத்தன்மையோடு இருக்கும். இந்த எண்ணெயை வந்து ஒரு சொட்டு எடுத்து ரெண்டு கால் பெரு விரலையும் ஒவ்வொரு சொட்டு வச்சுக்கணும். ஆண்களுக்கு நான் சொல்கிறேன். வச்சுக்கிட்டு ஒரு பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடல் சமநிலையான வெப்பத்தன்மையை அடைந்துவிடும். அதிகமாக உடல் வெப்பத்தில் இருக்கும்போது உடல் சமநிலையான வெப்பத்தன்மையை அடைந்துவிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுடைய உயிரணுக்கள் நல்லா இருக்கும். சீக்கிரமாக வெளியேற அந்த திரவம் ஆண்களுக்கு சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற அந்த கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறாது. ரொம்ப நேரம் நீங்கள் ஈடுபடலாம் இல்லறத்தில், எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த விதமான ஒரு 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 தயக்கமும் இல்லாமல் நீங்கள் அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என விரும்பினால் இந்த விளக்கெண்ணெயை மட்டும் ஒவ்வொரு சொட்டு ஆண்கள் அவர்களினுடைய கால் பெரு விரலிலே வைத்து கொண்டால் அதிக நேரம் நீங்கள் ஈடுபடலாம். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப எஃபெக்ட் ஆனது. எந்த வயதினரும் இதை பயன்படுத்தலாம். இப்போ வந்து அடுத்து கேட்பீங்க, இது வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே பயன்படுத்தலாமா, ஐம்பது வயசுக்கு மேலே பயன்படுத்தலாமா, அல்ல இளைஞர்கள் பயன்படுத்தலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. எந்த வயதில் இருப்பவர்களும் இதை பயன்படுத்தலாம். இதில் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. பட் ரெகுலராக யூஸ் பண்ணுறதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒன் டே விட்டு ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது அடிக்கடி வைக்கும்போது ஒன்றும் ஆகாது, உடம்பு ரொம்ப கூலிங் ஆகிடும், சளி பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. விளக்கெண்ணெய் கொஞ்சம் கூலிங் தான். பட் சும்மா ஒவ்வொரு சொட்டுங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லை. பட் இருந்தாலும் அது இதுக்கும் நாம் பழகிடக்கூடாது. இதை வச்சாதான் அங்கே வேலை செய்யுதுங்கிற மாதிரி மைண்டை கொண்டு வரக்கூடாது. எப்பயாவது ஒரு முறை, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு ஒரு let's try அப்படிங்கிற மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.